தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
மைனி, யார் வந்திருக்கா? ராணி சத்த மாதிரி இருக்கு. வாங்க. ஆமா மைனி, வா தம்பி.
ஆமாக்கா.
வாங்க வந்து உட்காருங்க.
சரிக்கா.
என்ன ராஜா, தண்ணி குடி.
என்னக்கா இதை வாங்கிக்க.
இதெல்லாம் எதுக்கு ராஜா?
இருக்கட்டும்க்கா. அத்தான் எங்க?
இன்னும் வரல தம்பி, இப்போ வந்துருவாவே.
மருமவன்
அவனும் இப்போ வர நேரம் தான், வந்துருவாவே. மருமகனும் தெற்காலாகும். ஆமா, அதே ரைஸ் மில் தானே. அவளுக்கு அங்கே வேலை கிடக்கல. என்ன வேலை பார்க்கா? கணக்கு பார்க்க வேலை தான். சரி மைனி.
வள்ளியம்மே
அண்ணா அத்தா வந்துட்டாவ.
வாங்க வாங்க.
ஆமாதான்.
ஆமாண்ணே.
என்ன எங்க வீட்டுக்கு வராதவியா வந்திருக்கியே? எவ்வளவு நாளாச்சு உங்களை எல்லாம் பார்த்து. பெரியதோட கல்யாணத்துல பார்த்தது, அப்புறம் இன்னைக்கு தான் வரத்தோணிச்சாங்க.
ஒரு நல்ல விஷயம் சொல்ல தான் வந்திருக்கோம்.
ஓ அப்படியா?
நீங்க தான் மருமகன் கல்யாணத்துக்கு கூப்பிடல.
என்னையே கூப்பிடலையா ராஜா?
ஓ அப்படியா? கல்யாணம் தான் அவளுக்கு பெருசா நடக்கல, அவளுக்கு ரிசப்ஷனாவது வைக்கணும்ல அத்தான்.
வைக்கணும் ராஜா, கண்டிப்பா வைக்கிறோம்.
வைங்க வாரோம்.
அம்மா அப்பா இன்னும் வீட்டுக்கு வரவே இல்லையா? காவியா வேற சித்தி வீட்டில் இருக்காளாமே. நம்ம வரதுக்குள்ள வந்துருவேன் தானே சொன்னாவ, இன்னும் வராம இருக்காவ? ஃபோன் பண்ணி கேட்போம். யாருங்க ஃபோன்ல?
திவ்யா தான் ஃபோன் அடிக்கிறா.
வந்து தேடுதலா இருக்கும்.
பிள்ளைகிட்ட சொல்லிட்டு வரலையாமோ?
சொல்லிட்டு தானே வந்தோம். சீக்கிரமா வந்துருவோம், நீங்க வர முன்னாடி வந்துருவோம் அப்படின்னு தான் சொல்லிட்டு வந்தோம். அதான் இன்னும் ஆளை காணுமேனு தேடுதா போல.
ஹலோ திவ்யா,
என்னப்பா இன்னும் வரல?
அத்தை வீட்டில் இருக்கோமா? அத்தைகிட்ட சொல்லிட்டு வாரோனே.
ஓ அப்படியா, சரிப்பா.
காவியா வந்துட்டாளா?
வந்துட்டாப்பா, சித்தி வீட்டில் இருக்காளாம் தாத்தா சொன்னாங்க.
சரி திவ்யா, இருங்க நாங்க வந்துருந்தோம்.
சீக்கிரம் வாங்கப்பா.
சரி திவ்யா, சீக்கிரம் வாரோம்.
சரி இப்போ சொல்லுங்க, என்ன விஷயமா வந்தியே?
மருமகனும் வந்து கிடட்டுமே.
சரி ராஜா, இப்போ வந்துருவான்.
அப்ப இருங்க, நான் காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் மைனி. சும்மா இரு ராணி. எவ்வளோ நாள் கழிச்சு எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கியே, காப்பி கூட குடிக்காமையே போவியே. நேரம் ஆயிட்டு மைனி, பிள்ளைகளை எங்களை தேட ஆரம்பிச்சிட்டாளுவ. அவிய கடையில் இருப்பாவ, நான் வீட்டில் இருப்பேனா? அதான் நான் இல்லாமல் ஒரு நாள் இருந்ததில்லை, அதான் தேடுதாளுவ. என்ன அப்படி சொல்லுது? இன்னொரு வீட்டுக்கு போக வேண்டிய பிள்ளை தானே? இன்னொரு வீட்டுக்கு போக வேண்டிய பிள்ளை தான், ஆனால் நம்மகிட்டே இருந்து பழகிட்டு வரல, அதான் தேடுதா. நாங்கள் வேற காலையிலே வந்துட்டோம். தென்காசிக்கெல்லாம் போயிட்டு உங்ககிட்டயும் அப்படியே சொல்லிட்டு போயிடலான்னு தான் வந்தோம். சரி அதான் வந்துட்டியல்ல, சாப்பிட்டு போங்க. மீன் குழம்பு வச்சிருக்கேன். ஐயோ அதெல்லாம் வேண்டாம் மைனி, மருமகன் வந்ததுன்னு சொல்லிட்டு போறோம் நாங்கள். ராமகிருஷ்ணா வரதுக்குள்ள நான் காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்.
போகலையமே, போய் போட்டு எடுத்துட்டு வா. இதெல்லாம் கேட்கணுமாங்க?
ஏன் தம்பி தானே கேட்டதுல என்ன தப்பு?
சரிக்கா, போட்டு எடுத்துட்டு வா.
என்ன ராமகிருஷ்ணா, வீட்டில் யாருமே இல்லை?
அதானே,
இந்த கிழவி எதுங்க உட்காந்துருப்பா, அவளையும் காணும்.
அங்க சத்தம் கேக்குது.
ஆமா, யாரும் வந்த மாதிரிலாம் இருக்கு.
எங்க மாமா அத்தா வந்திருக்காவ.
திவ்யாவோட அப்பா அம்மாவா?
ஆமா கையில வா போவோம்.
சரி ராமகிருஷ்ணா.
என்ன ராமகிருஷ்ணன் வந்துட்டான்.
வாங்க வாங்க. ஆமா மருமோனே,
வாங்க சித்தப்பா, வாங்க சித்தி. ஆமாம்மா.
எல்லாரும் எப்படி இருக்கியே?
நாங்கெல்லாம் நல்லா இருக்கோம் மருமோனே. நீங்க எப்படி இருக்கியே?
நாங்களும் நல்லா இருக்கோம்.
உட்காரு.
என்ன திடீர்னு எங்க வீட்டு பக்கம்? உனக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சுல ராமகிருஷ்ணா, அதான் உன்னையும் உன் பொண்டாட்டியும் பார்த்துட்டு போலாமேன்னு வந்தோம். சும்மா விளையாட்டு பண்ணாதீங்க மாமா, வேற ஏதாவது விஷயம் இருக்கும். திவ்யாக்கு கல்யாணமா என்ன?
சரியா சொன்னீங்க மருமோனே. கல்யாணம் தானே அப்போ? இல்லை மைனி, நிச்சயதார்த்தம். ஓ, நிச்சயதார்த்தமா?
எப்போமோ?
இந்த மாசத்துல வைக்கிறதா தான் இருந்துச்சு. ஆடி மாசம் போய்கிட்டு இருக்கா, அதான் இந்த மாசத்துல வைக்கல. ஆவணி 4ஆம் தேதி நிச்சயதார்த்தம். இங்கிலீஷ் மந்த்ல
ஆகஸ்ட் 20ஆம் தேதிமா.
ஓ அப்படியா சித்தப்பா. எல்லாம் சொன்னீங்க, மாப்பிள்ளை யாரு?
அந்த டவுன்காரன் தாமா.
உங்களுக்கு எப்படி மருமோனே தெரியும்?
அதெல்லாம் முன்னாடியே தெரியும் அத்தை. வினோத் என்னோட ஃப்ரெண்டு தானே. அப்புறம் இன்னொரு விஷயம், வினோத் என் பொண்டாட்டிக்கும் ஃப்ரெண்டு தான்.
என்ன சொல்லுதியே? என் கூட தான் ஒன்றா படித்தான். ஓ அப்படியா? ஆமா சித்தி, வினோத் ரொம்ப நல்ல பையன். திவ்யா கொடுத்து வச்சவா. ஆமாம்மா, நீயும் தான் எங்க மருமோனையே நீ தங்கம்மா மாத்திருக்கியே. இந்த ராணி காப்பி எடுத்துக்க, இந்த தம்பி எடுத்துக்க, இந்த ராமகிருஷ்ணா நீ எடுத்துக்கம்மா. சரி அத்தை, இந்தாங்க நீங்களும் எடுத்துக்கோங்க.
கடைசியில் எனக்கு வருதுன்னு வீட்டாட்களை பார்த்ததும் புருஷனை மறந்துட்டேன்.
சும்மா எடுத்துக்கோங்க.
என்ன இப்போதானே வீட்டுக்கு வந்திருக்கோம், அதுக்குள்ள என் செல்லம் ஃபோன் பண்றோம். சரி கேட்போம். ஹலோ திவ்யா.
என்னங்க?
என்ன செல்லம், இப்போதானே விட்டுட்டு வந்தேன், அதுக்குள்ள கால் பண்ணியிருக்க? ஏதாவது எமர்ஜென்சியா?
வீட்டில் யாரும் இல்லை, அப்பா அம்மா இன்னும் வரல. அதாங்க போர் அடிச்சதுன்னு உங்களுக்கு கால் பண்ணேன்.
ஓ அப்படியா, யாரும் இல்லையா?
ஆமாங்க.
அப்ப நான் வரட்டா திவ்யா?
ஏன், என் தங்கச்சி இருக்காங்க.
ஏன்டி இப்படி பயப்படுத? நான் அப்படிலாம் வரமாட்டேன்டி, நானே டயர்டா இருக்கேன்.
சரிங்க.
நான் வரணுமா?
அக்கா. ஏ காவியா வந்துட்டியா?
உன் தங்கச்சி வந்துட்டாலோ? எந்த நேரத்தில் நீ வாய் வச்சே தெரில. நீ சொன்ன மாதிரி உன் தங்கச்சி வந்துட்டா. அப்ப இதுக்கு முன்னாடி உன் தங்கச்சி இல்ல, சும்மா தான் என்கிட்ட சொல்லியிருக்க என்ன?
ஆமாங்க, ஒரு சேஃப்டி தான்.
நான் ஜென்டில்மேன்டி.
சொன்னாங்க. மாமா அக்கா போன்ல? ஆமா காவியா, நான் வேற யார்கிட்ட பேச போறேன்.
சின்ன குட்டி கிட்ட ஃபோன் கொடு, ரொம்ப நாள் ஆச்சு அவகிட்ட பேசி.
அவகிட்ட என்ன பேச போறீங்க?
ஏய், எனக்கும் குழந்தைகளுக்கும் நடுவில் 1000 இருக்கும்டி, அதெல்லாம் நீ கேட்கக்கூடாது.
குடுக்கேன். காவியா, மாமா பேசணுமா? வந்து பேசுவா. குடு குடு, உன்னை பத்தி நிறைய கம்ப்ளைண்ட் சொல்ல வேண்டியிருக்கு. ஆ சொல்லுவே, நான் என்னடி பண்ணேன்? நிறைய இருக்குதுக்கா.
நிறைய இருக்காமே, என்னன்னு கேட்போம். சரி அப்போ நாங்கள் போயிட்டு வரோம். எல்லாரும் கண்டிப்பா வந்துருங்க.
கண்டிப்பா வந்துருந்தோம்.
எல்லாரும் வீட்டுக்கு வந்துருங்க.
நிச்சயதார்த்தம் எங்க ஹாலா வீட்லயா?
ஹால் எடுத்துருக்கோம் அத்தான். அவிய பெரிய ஆள் இல்ல, அதான் பெரிய ஆட்கள்லாம் வருவாங்களாம். மூத்த மருமகன் தான் ஹால்லாம் புக் பண்ணியிருக்காவ.
எங்கேயோ?
டவுன்ல தான் அத்தான்.
மூத்த மருமகனா? ஆமா மைனி, என் தங்கச்சி மாவா புருஷன் சொர்ணக்கிளி இறந்து போயிட்டான்னு உங்களுக்கே தெரியும். ஆமா ராணி, அவளுக்கு ஒரு மாவா இருக்கா, அவளை உங்களுக்கும் தெரியும். எங்களுக்கும் தெரியுமா? ஆமா மைனி. யாரோ? ரம்யா தான்.
ரம்யாவோட புருஷனை தான் மூத்த மருமகன் சொன்னேன்.
சுத்தி சுத்தி நம்ம எல்லாம் சொந்தம் தானே?
ஆமா தான்.
அப்போ ரம்யா உங்க தங்கச்சி மாவானே? ஆமா மைனி. எப்போ தெரிய வந்துச்சோ? இப்போதான் மைனி தெரியும். அவ குழந்தை உண்டா இருக்கான்னு ஹாஸ்பிட்டல் போய் பார்க்க போனேன். ஓ, குழந்தை உண்டா இருக்காளா? ஆமா மைனி, ரெட்டை பிள்ளைகளு. அப்படியா, ரொம்ப சந்தோஷம். இப்போ யாருக்கு ரெட்டை பிள்ளைகள் கிடைக்குது? ஆமா, அந்த பிள்ளை படாத பாடு பட்டுட்டா போங்க. 2 வருஷம் குழந்தை இல்லைன்னு ரம்யாவை தாளிச்சு எடுத்துட்டா போங்க. கடவுள் புண்ணியத்துல இப்போ ரெட்டை பிள்ளைகளு. அவ மாமியார் காலை கீழே நம்ம தான் அலையுதா. ஏன்னா ரெட்டை பிள்ளைலாம் சந்தோஷமா தானே இருக்கும். அக்காள் தங்கச்சி ஒரே வீட்டில் இருக்க போறாவ.
ஆமா மைனி, ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிடுவாளோ அக்கா தங்கச்சி. ஆமா மைனி.
சரி, அப்போ நாங்கள் போயிட்டு வரோம், நேரம் ஆயிட்டு.
சரி தம்பி.
எல்லாரும் வந்துருங்க, வேன் புக் பண்ணியிருக்கோம். வீட்டுக்கு வந்துட்டீங்கன்னா வீட்டிலேருந்து ஹாலுக்கு போயிடலாம்.
சரி ராஜா, நாங்க பாக்குறோம் எப்படின்னு. இல்லைன்னா நாங்க ஹால்க்கே வந்துருந்தோம்.
சரி அத்தான். ஹால் பேர் என்னவோ? பிசிசிட்டி கல்யாண மண்டபம்.
பெரிய மண்டபம்ல அது?
ஆமாம் மருமோனே.
சரி மாமா, நாங்க வந்துருந்தோம்.
எம்மா இங்க வா. சொல்லுங்க சித்தி. ரொம்ப அழகா இருக்கம்மா நீ. உன் பேர் என்னம்மா? என் பேர் கயல்விழி. அழகான பேர், உனக்கு ஏற்ற பேர் தான். தங்கம் போல இருக்கம்மா நீ.
கையில தொட்டு கும்பிடுவோம் வா.
சரி ராமகிருஷ்ணா.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் மருமோனே.
உங்க ஆசீர்வாதம் எங்களுக்கு வேணும் மாமா.
நல்லா இருங்க, நல்லா இருப்பிய.
எந்திரிம்மா, நல்லா இருப்பீங்கம்மா நீங்க. Thanks சித்தி. என்னங்க கொடுங்க.
என்னது?
இந்தாங்க மருமோனே.
அதெல்லாம் வேண்டாம் மாமா.
அப்படி சொல்லாத மருமோனே, உனக்கு நான் நிறைய செய்யணும். உனக்கு ஒரு தாய் மாமனா. இது நான் கம்மியாக செய்யறேன்னு நினைக்காத. உங்க ரிசப்ஷனுக்கு நான் கண்டிப்பாக செய்வேன்.
இருக்கட்டும் மாமா, வாங்கிக்கணும் ராமகிருஷ்ணா.
சரிப்பா, இன்னும் உனக்கு செய்யணும். மாமனால முடிஞ்சதை கண்டிப்பாக உனக்கு செய்வேன்.
சரி மாமா.
அப்புறம்
என்ன தம்பி?
நீங்கள் எல்லாரும் வரும்போது அம்மாவையும் கூட்டிகிட்டு வந்துரு. எங்களை கண்டதும் எந்திரிச்சு உள்ள போயிட்டாவ, நீ கூட்டிகிட்டு வந்துரு.
நீ சொல்லிட்டு போ தம்பி.
அவிய என்கிட்ட பேசுவாங்களான்னு தெரியல.
அதெல்லாம் பேசுவா. அவிய பேசுறவளோ பேசலையோ, நம்ம சொல்லிட்டு போவோங்க ஒரு வார்த்தை.
சரி ராணி. சரிக்கா, கூப்பிடு.
ஆ சரி. அம்மா, அம்மா.
என்ன வள்ளியம்மா?
நீ கொஞ்சம் வாமா.
எதுக்கு?
வாமா கொஞ்சம் வெளியே.
சரி வாரேன்.
வாரேன்ட்டா.
சரிக்கா.
என்ன வள்ளியம்மா கூப்பிட்ட?
தம்பி உன்கிட்ட பேசணுமாமா.
திவ்யாவுக்கு நிச்சயதார்த்தம் வச்சிருக்கோம், அக்கா கூட வந்துருங்க.
சரி சரி.
அப்போ நாங்கள் போயிட்டு வரோம்க்கா. அத்தான் போயிட்டு வரோம், எல்லாரும் வந்துருங்கண்ணே.
சரி ராஜாவா, கண்டிப்பா வந்துருந்தோம். மாமா எதுல போறீங்க?
பஸ்ஸில் தான் போகணும். அதெல்லாம் பஸ்ஸில் போக வேண்டாம் மாமா, நேரம் ஆயிட்டு. பஸ் வர நேரம் ஆயிட்டுன்னா என்னைக்கு வீட்டுக்கு போய் சேருவிய? நான் ரிச்சா பிடிச்சி தரேன் வாங்க. நாங்கள் பார்த்துக்கிட்டு மருமோனே.
வாங்க மாமா.
சரி மருமோனே, வாரம் கையில்.
ஆ சரி.
போயிட்டு வரோம்மா.
சரி சித்தப்பா, நிச்சயதார்த்தத்துக்கு வந்துடுனே, போயிட்டு வரோம். சரி சித்தி. என்னங்க?
என்ன வள்ளியம்மே?
கடைக்கு போகணும், கொஞ்சம் வாங்கலாம் என் கூட.
அப்படி என்ன முடியல வாங்க போற?
நிறைய சாமான் வாங்க வேண்டியிருக்குங்க, வீட்டில் இல்லை.
ராமகிருஷ்ணா வருவான், அவனை கூட்டிட்டு போ.
அவன் வேலைக்கு போயிட்டு இப்போ தானே வந்திருக்கான்.
வேற நான் மட்டும்
நீங்கள் வாங்க என் கூட. அவன் தான் மாமனை வழியன்னு போயிட்டாம்ல.
எங்க சொன்ன கேட்க. சரி வா, போயிட்டு வந்துருவோம் கையோட.
ஏம்மா போயிட்டு வரேன்.
சரி வள்ளியம்மா.
என்ன கிழவி எங்க ரூம் பக்கம் வந்திருக்க?
ஏன் வரக்கூடாதா?
வரலாமே, வா வந்து உட்காரு வா.
உட்காரதான் வந்தேன்.
என்ன விஷயமோ?
சொல்றேன்.
ஆமா, என்ன பேசணும்னு வந்தேன்?
உன் புருஷனுங்க
உன் கண்ணு முன்னாடி தானே அவங்க மாமா அத்தைய வழி அனுப்ப போனா.
நல்ல மரியாதை கொடுக்கியே உன் புருஷனுக்கு.
இப்போ என் மரியாதையில என்ன குறை கண்டே? நான் வந்த நிலையிலேருந்து அவனை அப்படி தான் கூப்பிடுதேன். புதுசாக என்ன அவனுக்கு நான் மரியாதை கொடுக்க?
மாற வேண்டாமா? இப்படியே தான் இருக்குமா?
என்ன மாறணும்? இப்படி பேசினா தான் நெருக்கமாக இருக்கும்.
நெருக்கமாக தான் இருக்கியேன்னு?
ஆமா, அதுல என்ன சந்தேகம்?
போதும் நடிக்காத, எங்களுக்கு தெரியும் நீங்க எப்படி இருக்கேன்னு எங்களுக்கு தெரியும். ஒரே ரெண்டு பேர் நடிக்கிய எங்களுக்கு தெரியாதுன்னு பார்த்தீங்களோ?
இப்போ எதுக்கு தேவையில்லாததெல்லாம் பேசுற?
தேவை இருக்கு, அதான் பேச வந்திருக்கேன்.
உனக்கு என்ன தேவை?
நீ என் பேரனை ஆசைப்பட்டு தானே கல்யாணம் முடிச்ச?
ஆமா.
அப்பயா நீங்க ரெண்டு பேரும் பேசாம இருக்கியே?
நாங்க பேசலன்னு யார் சொன்னா? நாங்க ரெண்டு பேரும் பேசிட்டு தானே இருக்கோம்.
பேசிக்கிட்டு தான் இருக்கியே, ஆனா பேசிக்கிட்டு மட்டும்தான் இருக்கியே.
பேச தானே செய்யணும்.
ஏய், நான் என்ன கேட்கறேன்னு உனக்கு புரியலையா?
புரியுது. இப்போ என்ன பண்ணணும்?
அவனை பிடிச்சி தானே நீ கல்யாணம் முடிச்ச?
ஆமா.
அப்போ சேர்ந்து வாழ வேண்டியதானே?
நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு யார் சொன்னா?
நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழறதுதான் எங்களுக்கு தெரியுமாமா? ஏன் போய் சொல்ற?
என்ன பேசுற கிழவி? ஃபர்ஸ்ட் நைட்ல எங்களுக்கு நடந்தது
அது சம்பிரதாயம் தானே நடந்துச்சு, வேற என்னமா நடந்துச்சு?
உன்ட்டெல்லாம் அதை சொல்லுவாவளோ?
என் வயசு என்ன? உங்க மோரை பத்தி நான் கண்டுபிடிக்க மாட்டேன்? நீங்க எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கீங்கன்னு நான் கண்டுபிடிக்க மாட்டேன்? என்கிட்ட நீங்க போய் சொல்றீங்களே. வெளியே நாங்கெல்லாம் பார்க்கட்டும், எங்களுக்கு பார்வைக்கு நீங்க ஓட்டிட்டு அலையிற மாதிரி தெரியணுங்கிறதுக்காக நீங்க ஓட்டிட்டு அலையுதிய என்ன? ஏன் நடிச்சிட்டு அலையுதிய? எனக்கு தெரியும், உங்க அத்தை மாமாவுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும் நீங்க இப்படி தான் நடிச்சிட்டு இருக்கீன்ட்டு. நீங்க என்னைக்காவது சேர்ந்துருவீங்கன்னு தான் நாங்களாம் நினைச்சிட்டு இருக்கோம். நீங்க என்னன்னா எங்கள்கிட்ட நடிச்சுக்கிட்டே எப்போதும் நடிச்சுக்கிட்டு அலையுதிய, நல்லா ஓட்டிக்கிட்டு அலைஞ்ச மாதிரி அலையுதிய. நாங்க நம்பணும்னு உனக்கு பிடிச்சி தானே கல்யாணம் முடிச்ச?
நான் சம்மதிச்சா அவன் எனக்கு தாலி கட்டினான்.
உனக்கு பிடிக்கலன்னா தாலி அத்து போட்டு நீ பாட்டு போய்கிட்டே இருந்திருக்கணும். இங்கே ஏன் வந்த? அவன் வாழ்க்கை கெடுக்கணும்னு வந்தியா?
ஏன் கிழவி இப்படிலாம் பேசுற? எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு.
நீனும் வாழக்கூடிய பிள்ளை, அவனும் வாழக்கூடிய பிள்ளை, ரெண்டு பேரும் வாழாம இருந்தீங்கன்னா என்ன ஆகும்? உனக்கு பிடிக்கலன்னு போய்கிட்டே இரு, அவனையாவது வாழ விடு.
கிழவி நீ இப்படிலாம் பேசாத.
பேச வச்சுட்டிய நீ?
கிழவி அவன் வாழ்க்கையை கெடுக்கணும்னு நான் வரல கிழவி.
ஏய் உண்மையை சொல்லு, அவன் வாழ்க்கை கெடுக்கணும்னு தானே வந்த?
ஏன் கிழவி இப்படிலாம் பேசுற? நான் அப்படிலாம் நினைக்கல.
அப்படி நினைக்கலன்னா நீ அவன் கூட சந்தோஷமா இருந்திருப்பியே.
நான் சந்தோஷமா தான் கிழவி இருக்கேன்.
ஏன் போய் சொல்ற? உனக்கு பிடிக்கலையா போய்கிட்டே இரு, அவனை வாழ விடு.
நீ எப்பவும் எனக்கு தானே பேசுவ கிழவி, இப்ப என்ன இப்படி பேசுற? மனசு வலிக்குது கிழவி.
என்ன பாரு, உன் மனசை கஷ்டப்படுத்தணும்னு என்னுடைய நோக்கம் கிடையாது. எனக்கு என் பேரன் வாழணும். உன்னால முடிஞ்சா அவன் கூட வாழு, இல்லைன்னா நீ போய்கிட்டே இரு. அவனுக்கு வேற ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் முடிச்சு அவன் சந்தோஷமா வாழ்ந்துட்டு போறான். அவனையும் வாழ விடாம நீயும் வாழாம நீ நடுவுல இருந்துக்கிட்டு அவனா சந்தோஷமா இருந்துட்டு போறான். நீ விலகி போ. வாழ வேண்டிய பிள்ளை சிங்க குட்டி அவன் எப்படி இருந்தான் தெரியுமா? நீ அவனை இப்படி மடக்கி போட்டு வச்சிருக்க. உன்னை நீன்னு சொல்ல விட மாட்டான், அந்த அளவுக்கு மடக்கி போட்டு வச்சிருக்க அவனை. இத்தனைக்கும் உங்களுக்குள்ள ஒண்ணுமே இல்லை, இருந்தாலும் உன்னை பேச விட மாட்டான் அவன். உன்னை விட்டு ஒரு நேரமும் அவன் தூர போனதில்லை. இன்னைக்கு தான் அவன் தூர போயிருக்கான். அதான் அவன்கிட்ட பேசணும்னு நான் வந்தேன். முடிவு உன் கையில தான் இருக்கு, பாத்துக்க.
கையிலு,
ஐயோ ராமகிருஷ்ணா வரான். நான் அழுறதை பார்த்தா அவன் கஷ்டப்படுவான். பிறகு கிழவியை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவான்.
கையிலு, நான் என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு.
மல்லிப்பூ. என்ன பூலாம் வாங்கிட்டு வந்திருக்க?
உனக்கு தான்.
அதான் என்ன திடீர்னு?
இதெல்லாம் என்ன கேள்வி கையிலு? நீ ஏன் பொண்டாட்டி, நான் உனக்காக எப்பனாலும் வாங்கிட்டு வரலாமே.
சரிதான்,
தலையில வச்சுடுவா?
இருக்கட்டும் ராமகிருஷ்ணா, அங்க வச்சிரு, நான் அப்புறமா எடுத்து வச்சுக்கிறேன்.
சரி கையிலு, ஞாபகமா எடுத்து வச்சுக்கோனே.
ஆ சரி.
என்னாச்சு உனக்கு?
எனக்கு என்னாச்சு? எனக்கு ஒன்றும் ஆகலையே.
உன் முகம் சரியில்லையே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ராமகிருஷ்ணா, நான் நல்லா தான் இருக்கேன்.
எனக்கு என்னமோ நீ என்னமோ மாதிரி இருக்கிற மாதிரி தெரியுது.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை ராமகிருஷ்ணா.
சரி கயலு.
நீ அவங்கள வழி அனுப்பிட்டியா?
ஆமா கயலு, சொரிமுத்தோட ரிக்ஷால தான் அவங்கள அனுப்பி வச்சேன்.
ஓ அப்படியா, சரி சரி.
எங்க அம்மா எங்க?
தெரியலையே, நான் வரும்போது அவங்க வெளியே தான் இருந்தாங்க.
ஓ அப்படியா?
ராமகிருஷ்ணா, அம்மா கையில சாப்பிடுவாங்க ரெண்டு பேரும்.
அம்மா வந்துட்டா, வா சாப்பிட போவோம்.
எனக்கு வேண்டாம் ராமகிருஷ்ணா, நீ போய் சாப்பிடு.
ஏன் வேண்டாங்கிற?
இல்லை எனக்கு பசிக்கல.
உடம்பு எதுவும் சரியில்லையா என்ன?
அப்படிலாம் இல்லை ராமகிருஷ்ணா, எனக்கு சாப்பிடுற மூடு இல்லை.
உன்னை என்ன தனியா விட்டுட்டு போயிட்டேன்னு கோவம் மேல?
ஐயோ அதெல்லாம் இல்லை,
சரி கயலு, இனிமே நான் போக மாட்டேன் சரியா?
வேலை இருந்தா போய் தானே ஆகணும்.
என்ன வேலை இருந்தாலும் பரவாயில்ல, உன்னையும் விட்டுட்டு நான் போக மாட்டேன். அப்படியே நான் போனாலும் உன்னை கூட்டிட்டு தான் போவேன். சரியா கயலு?
சரி ராமகிருஷ்ணா.
அப்போ உனக்கு வருத்தம் தானே நான் போனது?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை ராமகிருஷ்ணா.
சரி வா சாப்பிட போலாம். அம்மா மீன் குழம்பு வச்சிருக்காளாம்.
சரி வரேன்.
சோறு எடுத்துட்டு வா இல்லையாம்மா, வயிறு பசிக்கு.
அவியலும் வந்துடட்டும்.
அவைய வருவா வருவாவ.
அவளைங்க ராமகிருஷ்ணா?
வாராமா.
சரி நான் போய் சோறு எடுத்துட்டு வரேன்.
சீக்கிரமா போ போ, வயிறு பசி தாங்க முடியல. அப்படியே எடுத்துட்டு வான்னு சொன்னேன், அவையெல்லாம் வரட்டும்ட்டான். ஏலே நான் அங்கே அந்த பக்கம் போய்க்கிறேன், உங்க அப்பா பக்கத்துல அவளை நெருக்கிட்டு தான் இருப்பியாங்க, இப்பவும் ஓட்டிக்கிட்டு தான் இருப்பியோ?
உனக்கு என்ன பாட்டி, ஏன் பொண்டாட்டி பக்கத்துல நான் உட்காந்துருக்கேன். சாப்பிட உட்காந்ததுக்கு அப்புறம் எழுப்பாத பாத்துக்க, பிறகு உன் மேல கோவப்பட்டுரும் பாத்துக்க.
ஆ என்ன கோவப்படியோ? நான் இப்போ என்ன தப்பா சொல்லிட்டேன்? உங்க அப்பாட்ட போய் இருந்தானே சொன்னேன்.
அப்பாட்ட போய் இருன்னு சொன்னியா, அதெல்லாம் தப்பு இல்லை. ஏன் பொண்டாட்டி விட்டுட்டு இருக்க சொல்லுது? நான் அவளை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன் போ.
ஓஹோ.
சாப்பிடு கையிலு.
ஆ சரி. உடம்பு சரியில்லையாமா உனக்கு? அப்படிலாம் இல்லாத்த. இல்லை பேசாம சாப்பிடுதியே, இல்லைன்னா எங்கள் அம்மையை வம்பிழுத்துட்டே இருப்பியா அப்படின்னு தான் கேட்டேன். என்னாச்சு உனக்கு? ஒன்றும் இல்லை அத்தை. சரி சாப்பிடு. ஆ சரி அத்தை.
கையிலு.
என்ன ராமகிருஷ்ணா?
நான் வேணும்னு உனக்கு அள்ளி தரவா?
இல்லை இருக்கட்டும் ராமகிருஷ்ணா, நான் சாப்பிட்றேன்.
இல்லை நீ சாப்பிடாம இருக்கியா அதான் கேட்டேன்.
நான் சாப்பிட்றேன் ராமகிருஷ்ணா.
சரி கையிலு. சாப்பாடு இன்னைக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சுமா.
ஏன் இன்னைக்கு உன் பொண்டாட்டி சொல்லுவதை நீ சொல்லிட்டு போறியோ? அம்மா என்னன்னு நினைச்சுக்கிடுவாளோ நீ சொல்லிட்டு போற.
நான் சொன்ன என்ன, என் பொண்டாட்டி சொன்ன என்ன? சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்துச்சு அதான் சொல்றேன். அம்மா நான் உனக்கு தங்க காப்பு வாங்கி போடுதாம்மா.
சரி ராமகிருஷ்ணா.
ஏல என்ன நீ பூவெல்லாம் வாங்கிட்டு போன, இன்னைக்கு என்ன வித்தியாசமா நடந்துக்கிறத? மாமனும் அத்தையும் வந்த குஷியா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை பாட்டி,
வேற ஏன் பூ வாங்கிட்டு வந்த?
என் பொண்டாட்டிக்கு தான் வாங்கிட்டு வந்தேன்.
ஏல இது ஆடி மாசம்.
அதனால என்ன?
ஏல இதை நாங்க சொல்லணுமாங்க?
சும்மா போ பாட்டி, தேவையில்லாததெல்லாம் பேசுவா. இது ஆடி மாசமே இல்லைன்னு நினைச்சுக்க.
ஏன் சொல்லுத சைஸ் ஒன்றும் சரியில்லையே. ஏன் வள்ளியம்மா?
விடுமா.
பாத்தியா எங்க அம்மா எவ்வளவு அழகா பேசுறா பாரு. உனக்கு வயசாயிட்டு இன்னும் அதெல்லாம் தெரியலையே.
எனக்கு
அம்மா உனக்கு தான்.
உனக்கு எல்லாம் தெரியும்பா?
அம்மா எனக்கு தான் எல்லாம் தெரியுமே.
உனக்கு தான் எல்லாம் தெரியுமே, இனிமே நான் என்ன சொல்றதுக்கு இருக்கு?
நீ ஒன்னும் சொல்லாத பாட்டி. இந்த ஆடி மாசம் வந்த நாளையில இருந்து ஆடி மாசம் ஆடி மாசம் ஆடி மாசம் சொல்லிக்கிட்டே தான் இருக்க. ஆடி மாசத்துக்கும் எங்களுக்கு என்ன பாட்டி சம்பந்தம்?
அது சரிதான், உங்களுக்கு என்ன சம்மந்தம்?
ஆடி மாதம் வந்தானே எந்த மாதம் வந்தானே அது உங்களுக்கு சம்மந்தமே இல்லையா ரெண்டு பேருக்கும்?
என்ன பாட்டி பேசுற?
ஒன்றும் பேசலப்பா, நீ போ. அவளை விட்டுட்டு இருக்க மாட்டியா, போ.
கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு வரணும்னு மூஞ்சி வாடி போச்சு அவளுக்கு. பாவம், அவளை விட்டு நான் இருந்ததே இல்லை.
ஆ
ஆமா பாட்டி.
சரி போ. பூ வாங்கிட்டு வந்தியே, அந்த பூவை சாமிக்கு வச்சுட்டு போய் பாடு போ.
நான் பாத்துக்கிறேன்.
ஆ என்ன வழியம்மா சிரிச்சுக்கிட்டு இருக்க? அவன் போற போக்கோன்னு தெரியலையே.
போயிட்டு போறாமா.
நல்ல பிள்ளை, நல்ல அம்மை.
ஆமாம்மா.
கையில
என்னாச்சு ராமகிருஷ்ணா?
ஏன்ட்ட என்னாச்சுன்னு கேக்குற? உனக்கு என்ன தாண்டி ஆச்சு?
எனக்கு ஒன்றும் ஆகலையே.
பாட்டிக்கிட்ட பேசாம வந்துட்ட?
என்ன பேச?
உடம்பு சரியில்லையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ராமகிருஷ்ணா, நான் நல்லா தான் இருக்கேன்.
நான் இங்க உட்காரலாமா?
ஆ உட்காரு.
திவ்யாவுக்கு நிச்சயதார்த்தமா? வினோத் நம்ம கிட்ட ஒரு வார்த்தை சொல்லல பாத்தியா?
அதான் அவங்களுக்கு பதிலாக இவங்க சொல்ல வந்திருக்காங்களே.
ஆமா கயலு, ரம்யா அன்னைக்கு பாத்தியா ரெட்டை குழந்தைங்களாம்.
ஆமா ராமகிருஷ்ணா, எவ்வளோ அழகா இருக்கும்ல.
ஆமா கயலு, எனக்கும் கேட்டது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எனக்கு ஒரு ஆசை.
என்ன ஆசை?
ரெட்டை குழந்தை வேணும்னு ஆசைப்படல, உன்ன மாதிரி ஒரு குழந்தை நமக்கு வேணும்னு ஆசைப்படுறேன். நீ என்ன சின்ன வயசுல இருந்து ஆசைப்பட்டிருக்க, அது எனக்கு தெரியாம போச்சு. உன் மனசு என்ன பாடுபட்டிருக்கும்னு அப்போ எனக்கு தெரியல, ஆனா இப்போ எனக்கு புரியுது. அதனால நம்ம குழந்தைய நான் ரொம்ப பாசம் காட்டி வளர்க்கணும்னு ஆசைப்படுறேன். நீ என் மேல வச்சிருந்த ஆசையை விட நம்ம பிள்ளை மேல அதிகமாக பாசம் காட்டி வளர்ப்பேன். அதனால
என்ன?
நமக்கும் ஒரு குழந்தை வேணும் கயலு.
சரி ராமகிருஷ்ணா, பார்க்கலாம், நம்ம யோசிப்போம் அதை பத்தி.
சரி கயலு.
பார்வை கொஞ்சம் பேசுது, பருவம் கொஞ்சம் பேசுது.
தொட்டா மோகம் விட்டா போகும், இன்னும் தொட்டா கெட்டா போகும். தீயாய் மாறும் வேகம் வேகம்.
ஏய், உங்களை பத்தி எனக்கு தெரியும்டி.
ராக்கி ப்ளீஸ், தப்பா பேசாத. சீ, தயவு செஞ்சு அசிங்கமா பேசாத ராக்கி. நான் அந்த எண்ணத்துல உன் கூட பழகல ராக்கி. சாரி ராமகிருஷ்ணா.
ம் சாரி கயலு, உன் அனுமதி இல்லாம உன்னை தொட்டதுக்கு என்னை மன்னிச்சிடு கயலு.
நான் போக வேண்டிய நேரம் வந்துருச்சு. ராமகிருஷ்ணா, கிழவி என்னைய பேசிட்டா. இவ்வளோ நாளையில அவ அப்படி கடுமையாக பேசினதை நான் பார்த்ததே இல்லை. எடக்குக்கு தான் பேசுவா, ஆனால் நேற்று எடக்குக்கு பேசலாவா. மனசுல இருக்கிறத பூரா பேசிட்டா. இவ்வளோ நாள் அவன் மனசுக்குள்ளேயே வச்சிருந்திருக்கா இதெல்லாம். அதனால தான் நீ இல்லாத நேரமாக பார்த்து அவள் என்கிட்ட வந்து சொல்லியிருக்கா. சரியாக தான் பேசினா ராமகிருஷ்ணா. என்ன பேசினா தெரியுமா? நான் உன் வாழ்க்கையை கெடுத்துட்டு இருக்கேன்னு சொன்னான். வாழ முடியலன்னா போன்னு சொன்னான். சரியா தானே சொல்கிறா ராமகிருஷ்ணா? நான் வாழ தகுதி இல்லாதவ தானே. நான் பிறகு எதுக்கு இங்கே இருந்து கஷ்டப்படுத்தணும் உன்னை? நீ எத்தனையோ தடவை என்கிட்ட வந்திருக்க. அப்போல்லாம் நான் ஏதேதோ காரணம் சொல்லி உன்னை விட்டு விலகி தான் போயிருக்கேன். அப்போ உன் மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும் என்னால் புரிஞ்சிக்க முடியுது ராமகிருஷ்ணா.
எனக்கு உன் கூட வாழணும்னு தான் தோணுது. ஆனால் என்னால் முடியல ராமகிருஷ்ணா. நான் எவ்வளோலாம் கற்பனை பண்ணி வச்சிருந்தேன் தெரியுமா? நான் உன் கூட எப்படிலாம் வாழணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தேன் தெரியுமா? ரெண்டு பேரும் சேர்ந்து கற்பனை பண்ண வேண்டியதை நான் ஒத்தையிலே கற்பனை பண்ணேன். ஏன்னா நீ என்னை விரும்பல. அப்போ நான் என் ஆசையை சொல்கிறேன் ராமகிருஷ்ணா. நீயும் நானும் ரெண்டு குழந்தைங்க. ஃபஸ்ட்டு உன்ன மாதிரி ஒரு பையன், ரெண்டாவது என்ன மாதிரி ஒரு பொண்ணு. எவ்வளோ அழகான குடும்பமாக இருந்தோம் தெரியுமா? நான் தனியாக நினச்சிக்கிட்டு இருந்தாலும் அப்படி ஒரு ஆசையோடு நான் இருந்தேன். ஆனால் என்ன பண்ணேன், நம்ம நினைக்கிறது இல்லாமல் நடக்குது. கல்யாணம் நான் எப்படி இல்லாமல் நினச்சி வச்சிருந்தேன், ஆனால் வேற மாதிரி முடிஞ்சுது. ஆனாலும் சரி, நான் ஆசைப்பட்டவனே என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டான், நான் சந்தோஷப்பட்டேன். அதனால தான் நான் உன் கூட வந்தேன். மனசில் நீ பண்ணது எனக்கு காயமாக இருந்தாலும், ஆனால் நான் ஆசைப்பட்ட வாழ்க்கை தான் எனக்கு கிடைச்சிருக்கேன்னு நான் சந்தோஷமாக தான் வந்தேன். நான் அங்கே வந்து உன் கூட நான் சந்தோஷமா இல்லை, அது தப்புன்னு எனக்கே தெரியுது. அதான் கிளவி சொன்னா, உனக்கு அவனை பிடிக்கலன்னா அவன் உனக்கு தாலி கட்டின உடனே நீ அதை அத்தை எரிஞ்சிட்டு உன் வீட்டுக்கு போயிருக்க வேண்டியதானே, எதுக்கு இங்கே வந்து கஷ்டப்படுத்துறேன்னு கேட்குறா. சரியா தானே கேட்குறா ராமகிருஷ்ணா? நான் உன்னை கஷ்டம் தான் படுத்துறேன், ஆனால் உன்னை பிடிச்சதான் ராமகிருஷ்ணா நான் இங்கே வந்தேன். எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்டா. நானும் உன் கூட சந்தோஷமாக பேசணும்னு தான் நினச்சேன் ராமகிருஷ்ணா. ஆனால் ஒரு செகண்ட் நீ சொன்னதுதான் என் கண்ணு முன்னாடி வந்து போச்சு. அதான் ராமகிருஷ்ணா, என்னையே அறியாமல் நான் உன்னை அடிச்சிட்டேன். என்னை மன்னிச்சிரு ராமகிருஷ்ணா. நானே வாழன்னு நினச்சாலும் என்னை வாழ விடாது போல இந்த மனசாட்சி. நீ சொன்ன வார்த்தை தான் என் மனசுல இருந்து அறுத்துக்கிட்டு இருக்கு. நானும் இதை மறக்கணும்னு தான் நினைக்கிறேன், ஆனாலும் என்னால் மறக்க முடியல ராமகிருஷ்ணா. என்னை மன்னிச்சிரு ராமகிருஷ்ணா. நான் வந்த நாளையிலேருந்து என்னை விட்டு நீ ஒரு நாளும் தூரமாக போனதில்லை. ஆனால் நான் இப்போ ஒரு முடிவு எடுத்திருக்கேன் ராமகிருஷ்ணா, நான் உன்னை விட்டு நிரந்தரமாக போகணுன்னு. நீ இதை எப்படி ஏற்றுப்பன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நீ காலையில் பார்க்கும்போது நான் இருக்க மாட்டேன். நீ உன் வாழ்க்கையை பார்த்துக்க ராமகிருஷ்ணா. நீ அது சந்தோஷமாக இருக்கணும்னு தான் நான் போகிறேன். நான் இருந்து உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேன். இது நல்ல முடிவாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இனிமேல் நீ என்ன நினச்சி கவலைப்படாத. நான் இருப்பேன். அதுக்காக நான் எந்த தப்பான முடிவும் எடுக்க மாட்டேன். உன் நினைவுகளோட நான் கடைசி வரைக்கும் வாழ்ந்துருவேன். எனக்கு அது போதும் ராமகிருஷ்ணா. 15 வருஷமாக நான் உன்னை மனசில் சுமந்திருக்கேன். இனி உள்ள காலமும் நான் உன்னை சுமப்பேன். கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் நீ என்னை நல்லா தான் பார்த்துக்கிட்டேன். ஒரு குறை இல்லாமல் என்னை பார்த்துக்கிட்டேன். நீ எனக்கு தகுதியானவன் தான். ஆனால் நான் தான் உனக்கு தகுதியானவா இல்லை. நீ நல்லா இருக்கணும் ராமகிருஷ்ணா. நீ சந்தோஷமா இருக்கணும். வேற பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இரு. நீ எவ்வளோ ஆசைப்பட்டு வந்த குழந்தை வேணும்னு, அது என்னால் கொடுக்க முடியல. அப்போ நான் என்ன தகுதியோடு இங்கே இருக்க முடியும்? எனக்கு தகுதி இல்லை ராமகிருஷ்ணா. கிளவி சொன்னதில் எனக்கு எந்த கோவமும் இல்லை. உன் மேலே உள்ள பாசத்தில் அவ சொன்னான், சரியாக தான் சொன்னான். வாழை பிடிக்கலன்னா போன்னு சொன்னான். அதை தான் நானும் செய்ய போகிறேன். நான் வாழை பிடிக்காம போல, நீயாவது சந்தோஷமா இருக்கணும்னு தான் நான் போகிறேன். உன் அப்பா அம்மாவும் எவ்வளோ ஆசையோடு இருப்பாங்க பேர பிள்ளைய பார்க்கணும்னு. ஆனால் நான் பாரு, எனக்கு தகுதி இல்லை ராமகிருஷ்ணா, எனக்கு தகுதி இல்லை. நீ சொன்ன வார்த்தையை இன்னும் நான் எத்தனை நாளைக்கு நினச்சிட்டு இருப்பேன். எனக்கு என் மேலே கோபமாக வருது ராமகிருஷ்ணா. சக்தி எவ்வளவோ சொன்னான், அவன் பேசுனதெல்லாம் மறந்துட்டு வாழ பாருன்னு. ஆனால் என்னால் முடியல ராமகிருஷ்ணா. நீ இப்போ நல்லவன் ஆயிட்ட. என்னை விட உனக்கு நல்ல பொண்ணு கிடைப்பா. நீ சந்தோஷமா இரு. நான் போறேன் ராமகிருஷ்ணா. இனிமே நான் உன் வாழ்க்கையில குறுக்க வர மாட்டேன். டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்புறேன் ராமகிருஷ்ணா. நீ உன் வாழ்க்கையை பார்த்துக்க. நான் போறேன். I love you Ramakrishna. என்னை மன்னிச்சிரு ராமகிருஷ்ணா. என்னை விட்டு இனிமே நீ எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். ஆனால் நான் உன்னை விட்டு போறேன் ராமகிருஷ்ணா.
சொன்ன சொல்லின் அர்த்தங்கள் என்னுள் வாழுதே.
போறேன்.
தூரம் தள்ளிச் சென்றாலும் உயிர் தேடுவேன்.